சிப்காட் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், தொழில் வேணும், இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் விவசாய நிலத்தை அழித்து அங்கே எங்களுக்கு தொழிலும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். விவசாய நிலம் விவசாயத்திற்கு தான் மட்டும்தான் இருக்கணும். இந்த நிலம் நம் முன்னோர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் முன்னோர்கள் அங்கே இந்த நிலம் உணவளித்த நிலம் நம் முன்னோர்களுக்கு. நமக்கு பிறகு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும் இந்த மண். இடையில் வந்தவர்கள் நாம் இந்த மண்ணை அழிக்க நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நமக்கு என்ன கடமை? நாம் இடையில் வந்தவர்கள் இந்த மண்ணை பாதுகாத்து நம் சந்ததியினருக்கு நாம் இந்த மண்ணை விட்டு செல்ல வேண்டும். இதை அழிக்க நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதற்காகத்தான் இங்கே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இது ஏதோ மேல்மா பிரச்சனை மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கே விவசாய நிலம் பாதிக்கப்பட்டாலும் அங்கே உடனடியாக சென்று அங்கே போராட்டம் செய்து அதை தடுத்து நிறுத்துவதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை. அது இது மேல்மா செய்யார் மேல்மா இருந்தாலும் சரி, அல்லது நெய்வேலி அங்கே பழுப்பு நிலக்கரி சுரங்கத்திற்காக 50,000 ஏக்கர் முப்போகம் விளைகின்ற காவிரி டெல்டா நிலமா இருந்தாலும் சரி, அல்லது அறிவுசார் நகர் என்று சொல்லி கும்மிடிப்பூண்டி அருகிலே 1700 ஏக்கர் முப்போகம் விளைகின்ற அந்த நிலம் இருந்தாலும் சரி, எங்கே நிலம் எடுக்க விவசாய நிலத்தை அழிக்கின்ற அந்த அரசை தொடர்ந்து எதிர்ப்போம். எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா உலகத்துல நம்முடைய விவசாயிகள்? எனக்கு அப்பா அம்மாவுக்கு பிறகு பெற்றோர்களுக்கு பிறகு கடவுளா நாம் பார்க்கிற விவசாயிகள், ஏன்னா நமக்கு சோறு போடுகின்ற விவசாயிகளை குண்டர் சட்டத்துல எங்கேயாவது போட்டிருக்காங்களா? உலகத்துல நான் எவ்வளோ நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன், இந்தியாவுக்கு அத்துணை மாநிலங்களுக்கு நான் போயிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக நமக்கு சோறு போடுற விவசாயிய குண்டர் சட்டத்துல போட்டிருக்கிறாங்க. வெக்கக்கேடியா திமுக, வெக்கக்கேடியா முதலமைச்சர், வெக்கக்கேடியா ஏழுமலை வஜ்ரவேலு, வெக்கக்கேடியா. நீங்க வெட்கி தலை குனியணும். மானம் ரோஷம் வெக்கம் எதுவும் கிடையாதுயா உங்களுக்கெல்லாம். விவசாயிகளை எப்படியா நீ குண்டர் சட்டத்துல போடுவ? இவங்க விவசாயிகளையா? உங்களை போன்ற இவங்க என்ன சாராயம் விற்கிறாங்களா? உங்களை போன்ற இவங்க கஞ்சா விற்கிறாங்களா? உங்களை போன்ற இவங்க உணவு கடத்துறாங்களா? உங்களை போன்ற இவங்க மணலை கடத்துறாங்களா? இல்லையா, நமக்கு சோறு போடுறாங்க. வயிற்றுக்கு சோறு போடுற விவசாயிகளை யாராவது குண்டர் சட்டத்துல போடுவாங்களா ஐயா? அதனால் தான் நான் சொல்கின்றேன், தமிழக விவசாயிகளே, தமிழக விவசாய பெருமக்களே, நீங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள், எங்கள் பின்னால் வாருங்கள்.
ஒன்று சேருங்கள், இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும். இங்கே வந்த நோக்கம் உங்களிடம் வாக்கு கேட்க நான் வரவில்லை, ஓட்டுக்காக நான் இங்க வரல. ஒன்னே ஒண்ணு நீங்க முடிவு பண்ணணும். இந்த நேரத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை எடுங்கள். அதுதான் முக்கியம். யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக. அது போதும். நாடகம், நாடகம், நாடகம். கோயம்புத்தூர் அன்னூர்ல 3000 ஏக்கர் அங்கே சிப்காட் அதற்காக நிலம் எடுப்பதற்காக அங்கே திட்டமிட்டிருந்தார்கள். அங்கே ஒரு சில கட்சிகள் எல்லாம் அங்கே போராட்டம் செய்தார்கள். உடனடியாக அந்த திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். ஆனால் இங்கே நம்முடைய மேல்மாவிலே செய்யாறிலே குண்டர் சட்டம், அடக்குமுறை, அச்சுறுத்தல், காவல்துறை 2000 பேர் 5000 பேர் ஏவி விட்டு இவ்வளோ பிரச்சனைகளை இங்கே மேல்மாவிலே. மீண்டும் சொல்கின்றேன், எங்களுக்கு தொழிற்சாலை வேண்டும், வேலை வேண்டும், பொருளாதார முன்னேற்றம் வேண்டும். ஆனால் விவசாய நிலத்தை அழித்து எங்களுக்கு வேண்டாம். திருவண்ணாமலை மாவட்டத்திலே எவ்வளவோ தரிசு நிலம் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம், அரசு நிலம் இருக்கிறது. அங்கே கொண்டு வாருங்கள், சிப்காட்டை கொண்டு வாருங்கள். இந்த மாவட்டம் நினைச்சு பாருங்க, இவங்க திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு எவ்வளோ வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அன்னைக்கு கூட நான் ஒரு புத்தகம் வெளியிட்டேன், விடியல் எங்கே. இந்த புத்தகம் நீங்க எல்லாம் படிக்கணும், ஆன்லைன்ல இருக்குது. இந்த புத்தகத்துல தெளிவா போட்டிருக்கிறோம், திமுக தேர்தலுக்கு முன்பு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், இன்று வரை எத்தனை நிறைவேற்றியிருக்கின்றார்கள் என்று தெளிவாக கொடுத்திருக்கிறோம். இதுல யாருமே தப்பு சொல்ல முடியாது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு திமுக காரன் கூட வாயை திறக்கல, பதில் சொல்ல முடியல அவங்களால. ஏன்னா எல்லாமே தெளிவா புள்ளி விவரங்களோட கொடுத்திருக்கிறேன் நான். இதுல இவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு, அதாவது இந்த விடியல் எங்கேன்னு போட்டிருக்கு இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு உடைஞ்ச பாலம், ஏழுமலை வஜ்ரவேலு கட்டினது இந்த பாலம். 15.5 கோடி ரூபாயில தென்பெண்ணை குறுக்கே ஒரு பாலம். அது 3 மாசம் தாங்குச்சு. ஏன்னா அவ்வளவுதான் தரம்.